வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. சோம்பேறி ஆண்கள் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். ஒரு குடும்பத்தில் ஆண் பெண் இருவர் மிக முக்கியம். இப்போ அடுத்து குழந்தைகள், இவங்க எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு நல்ல இல்லறம். அந்த இல்லற வாழ்வில் ஒரு குடும்பத்தில் ஆண் சோம்பேறியாக இருந்தால் என்ன ஆகும்? அந்த குடும்பம் பிறர் பழிக்கும்படியாக ஆகிவிடும். அவன் கிடக்கிறான், அவன் சோம்பேறி பையன், ஒரு வேலைக்கும் போக மாட்டான், கண்ட பக்கம் கடனை வாங்கி உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி கண்டபடி பேசுவாங்க. அதுதான் ஐயன் திருவள்ளுவர் அதிகாரம் 61 மடியின்மை குறள் எண் 607 என்ன சொல்கிறாருன்னா, குடிமடிந்து குற்றம் பெருகும், மடி மடிந்து மாண்ட முயற்றில் அவர்க்கு. ஒரு முயற்சியும் செய்யாமல் சோம்பேறியாக உட்கார்ந்துருக்கிறவங்கள இந்த உலகம் பழிச்சு பேசும், அவர்களுடைய குடும்பம் சீர்கெடும், மற்றவர்களுடைய ஏளன பேச்சுக்கு ஆளாகும் அப்படின்னு ஐயன் ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறார். இந்த அறிவுரையெல்லாம் நம்முடைய உடன்பிறப்புகள் கேட்கறதுனால தான் என்னவோ ஆண்கள் கிடைத்த வேலையை செஞ்சு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுறதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அதனால் ஆண் வர்க்கங்களை பாராட்ட வேண்டும். ஒரு சிலர் கொஞ்சம் திருக்குறள்லாம் படிக்காதவங்க கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறாங்க. அவர்கள் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகிறாங்க. அவங்களும் ஒரு காலத்தில் திருந்தி மனம் திருந்தி நல்லபடியாக வாழ்க்கையை நடத்துகிறாங்க. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை, தங்களுடைய குடும்ப பொறுப்பை உணர்ந்து நல்லபடியாக வாழ்வை நடத்துகிறாங்க. ஆனால் தேனீக்கள் விஷயத்தில் சற்று மாறுபாடு இருக்குது. தேனீக்கள் இந்த உலகத்தில் உயிர் சமநிலையில், பயோடைவர்சிட்டியில், உணவு சங்கிலியில் மிக மிக முக்கிய பங்கை வகிக்கிறது. சுறுசுறுப்புக்கு பேர் போனது, ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல உதாரணமாக இருக்குது இந்த தேனீக்கள். தேனீக்கள் தான் அயல் மகரந்த சேர்க்கைக்கு உதவுது. இப்போ மரங்கள் செடி கொடிகளில் ஆண் மரங்கள் இருக்கலாம், பெண் மரங்கள் தனித்தனியாக இருக்கலாம். அவைகளுக்கு இடையே இனப்பெருக்கம் செய்வதற்கு இந்த தேனீக்கள் மற்றும் பூச்சிகள், வண்டுகள் இவைகள் பெரிய பங்கு வகிக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால், இந்த தேனீக்கள் இல்லைன்னு சொன்னால் காடுகள் வனங்கள் இருக்கிற ஏராளமான மரங்கள்லாம் பட்டு போயிடும், செழித்து வளராது. அதனால தான் வீடுகள் நகர்ப்புறங்களை காட்டிலும் காடுகளில் தேனீக்கள் அதிகமாக இருக்கும், தேன்கூடுகள் அதிகமாக இருக்கும். அது ரெண்டு வகையில் நல்லது. மரம் செடி கொடிகளுக்கும் நல்லது, தேனீக்களுக்கும் நல்லது. இப்போ தேனீக்கள் நறுமணம் தருகின்ற பூக்களில் போய் தேன் எடுக்காது. நறுமணம் தராத மரங்கள் செடிகள் அவைகள்லேருந்து தான் தேனை எடுத்துக்கிட்டு வரும். தேனை எடுத்துக்கிட்டு வந்து தன்னுடைய கூட்டில் சேமித்து வைக்கும். அது மற்ற நேரங்களில் கோடை காலங்களில் மரமெல்லாம் கொஞ்சம் இடைகளை உதிர்த்திருக்கிற நேரத்தில் இந்த தேனீ அந்த தேனீக்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற நோக்கத்தில் சேமித்து வைக்கிது. அந்த தேன்கூடு ஒரு அறுகோண வடிவில் எவ்வளவு சிறப்பாக அந்த தேன்கூடை கட்டுது பாருங்கள் தேனீக்கள். இதெல்லாம் ஒரு வியப்பு. ஆக தேனீக்களுடைய பங்களிப்பு இந்த உலகத்தில் மிக மிக முக்கியம். அதைத்தான் ஐன்ஸ்டீன் சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. தேனீக்கள் இல்லைன்னு சொன்னால் மனித இனம் இல்லை, அழிந்துவிடும் அப்படின்னு அவர் சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. ஆமாங்க, மனிதர்களுக்கு உணவு முக்கியம். அந்த உணவு செடி கொடி தாவரங்கள்லேருந்து கிடைக்கிது, பழங்கள் காய்கறிகள்லேருந்து. அந்த செடி கொடிகள் இனப்பெருக்கம் செஞ்சு தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யலை அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்படி உணவு கிடைக்கும்? அப்போ மனித இனம் அழிந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள்லாம் தேனீ வளர்ப்பிற்கு முக்கிய ஒரு பங்களிப்பு செய்கிறாங்க. இப்போ நிறைய பேர் தேனீயை வளர்க்குறாங்க. அதன் மூலம் நல்ல வருமானம் கிடைக்குது. அதிக அளவில் அமெரிக்காவிலேயே கனடாவிலையெல்லாம் இந்த தேனீ வளர்ப்பும் தேன் உற்பத்தியும் நடக்குது அப்படிங்கிறதுலாம் தகவல் இருக்குது. இந்த தேனீக்கள் வளர்ப்பு, தேனீக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டன் அப்படிங்கிற ஒரு மனிதர், சுற்றுச்சூழியல் மனிதர், அவர் தேனீக்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்து பரப்புரை செஞ்சார். தேனீக்களை வளர்க்கணும், அவைகளுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவர் மற்றவர்களுக்கு விளக்கி சொன்னார். அவருடைய பிறந்த நாள் இந்த மே 20ஆம் நாள். அதனால தான் இந்த மே 20ஆம் நாளை தேனீக்கள் தினமாக உலகமெங்கும் கடைப்பிடிக்கிறாங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு புரியும் தேனீக்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. தேனீக்கள் மிக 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 முக்கிய பங்களிப்பை செய்கிறது மனித உயிர்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. அது மட்டுமல்ல, தேன் அது நல்ல மருந்தாக மனிதர்களுக்கும் பயன்படுது. இப்போ இன்னொரு தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தேனீக்கள் கூட்டு குடும்பமாக வாழ்கின்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த கூட்டு குடும்பத்தில் ஒரு ராணி தேனி இருக்கும். ஒரே ஒரு ராணி தேனி, அது கொஞ்சம் அளவில் பெருசாக இருக்கும். அந்த ராணிக்கு 1000 ஆண் தேனீக்கள் இருக்கும். ஒரு 50,000லேருந்து 60,000 பெண் தேனீக்கள், அவர்கள் தான் பணியாளர்கள். சுறுசுறுப்பாக ஓடி ஓடி மலர்கள்லேருந்து தேனை எடுத்துகிட்டு வந்து சேகரிக்கின்ற வேலையெல்லாம் செய்கிறது இந்த பெண் தேனீக்கள் தான், பணியாளர்கள் தான். இப்படி ஒரு கூடு கட்டுறது, கூட்டில் ஒரு குடும்பம் நடத்துறது, தேனை சேகரிக்கிறது, அடுத்து இனப்பெருக்கம் செய்கிறது, இதுலெல்லாம் இந்த ராணி தேனி, பெண் பணியாளர்கள் இவர்களுடைய பங்கு முக்கியம். இந்த ஆண் தேனி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் சோம்பேறியாக இருக்கிறாங்க. மனிதர்கள் மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கிறது இல்லை, அவங்க சோம்பேறியாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வேலை இனப்பெருக்கம் செய்கிறது தான். தேனீக்களை உற்பத்தி செய்வதற்கு, முட்டையிடுவதற்கு அவர்களுடைய பணி, அவ்வளோதான். மற்றபடி சும்மா உட்காந்து கூட்டிலேயே உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறது தான் வேலை. அதனால தான் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறோம், சோம்பேறி ஆண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மனிதர்களத்தில் அப்படி இல்லை, சுறுசுறுப்பாக செயல்படுறாங்க. ஆனால் தேனீக்களில் ஆண்கள் என்ன செய்கிறாங்க, சோம்பேறிகளாக இருக்கிறாங்க. அதனால் என்ன செய்யுது, தேனீக்களே கொஞ்ச நாள் கழித்து ஆண் தேனீக்களை துரத்தி விட்டுறது, அல்லது விரட்டி விட்டுறது, அடி ரெண்டு அடி போட்டு விரட்டி விட்டுறது. இப்படி செய்கிறாங்க அந்த தேனீக்களில். அதனால் இந்த தேனீக்கள் ஆண் தேனீக்கள் போல் சோம்பேறியாக இருக்காமல் மனித ஆண் உடன்பிறப்புகள் போல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். ஐயன் திருவள்ளுவரும் அதான் சொல்கிறார், குடிமடிந்து குற்றம் பெருகும், மடிமடிந்து மாண்ட ஒங்கிட்டில் அவருக்கு. சுறுப்பு இல்லாமல் சோம்பேறியாக இருந்தால் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகணும். அதனால் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வீட்டையும் நாட்டையும் வளப்படுத்த வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த அருமையான தேனீக்கள் நாள் தகவல், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயன் உள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. இந்த தேனீ வளர்ப்பு ஆர்வலர் ஆண்டன் ஜானியா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.